ஆதியே துணை. எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக்குரல். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்தது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த திருமெய்ஞ்ஞானக்குரல். தெய்வமே யானையிற் கிளர்ந்த இந்த நூலில் செயலில்லாத வாசகமே கிடையாது. வாக்கியம் 2, பக்கம் 11. சர்வ மதங்களிலும் ஆணியாய் ஊனியுள்ள சாகாக்கலை கிரந்தம். யமனை அணுகவிடாமல் விலக்கி காக்கும் தவ ஆதிக்க பரிசுத்த ஆவி தெய்வம் பிரம்ம பிரகாச சாலை ஆண்டவர்கள் விரோதிக்கிறது வைகாசி மாதம் 24ஆம் தேதி 7/6/1971 ஆண்டு நீதிநெறி கோடாயுத சன்னத திருக்காப்பு கங்கண திருவிழா நிகழ்ந்தபோது தங்களுடைய சத்திய தேவ பிரம்மகுல மக்களுக்கு திருவாய் மலர்ந்து அருளியது. இதை படிப்பவர்களுக்கு வேண்டிய கை முதலாவது, இது காலம் இத்தேவ பூமியில் செயலில் நடந்தேறிக் கொண்டிருக்கும் சாகாக்கலை என்னும் பிரம்ம வித்தையை மக்கள் உள்ளங்களில் ஊனி பதிப்பிக்க எழுந்த இந்த மெய்கிரந்தமானது அளவில் சிறியதாக இருக்குதென்று நினையாமல் மகா நிகரற்ற முழு செயலை உடையதென்று நிறுத்தி நிறுத்தி நன்றாய் கவனித்து படிப்பார்களாக. மனிதர்களுக்கு மட்டும்தானே தெய்வம், வேறு எதற்காவது தெய்வம் வேண்டுமா? 84,000 ஜீவராசிகளில் வைத்து எல்லாம் தெரிந்தவன் மனிதன் தானே. மனிதனுக்கு எல்லா வேலையும் செய்யத் தெரியும். தனக்கு வேண்டிய உணவுப் பொருளை தானே தேடிக்கொள்வான். சீக்கு வந்தால் தனக்கே பூக்கிக் கொள்ள தெரியும். கல்வியினுடைய தரமோ அவ்வளவும் தெரியும். மனிதன் ஒருவன் தானே எல்லா வேலையும் செய்கிறவன். அப்படி இருக்க தெய்வம் என்ற ஒன்று இவனுக்கு எதற்காக? ஏதாவது ஒரு வேலையை குறித்துத்தானே வேண்டும். அரசன் முதல் ஆண்டி வரை உலகத்தில் எல்லோருக்கும் எந்த காரியத்துக்காக தெய்வம் வேண்டும்? ஆ என்ற அச்சரத்திலிருந்து சர்வ வேதங்களையும் சர்வ கலை ஞானங்களையும் கற்றுத்தர வாத்தியார்கள் இருக்கிறார்கள். எந்த சீக்கு வந்தாலும் சங்காரம் பண்ண வைத்தியர்கள் இருக்கிறார்கள். கேஸ் ஜெயிக்கவும் தீர்ப்பு கூறவும் வக்கீல்களும் ஜட்ஜுக்களும் இருக்கிறார்கள். உணவுக்கோ வேண்டியதெல்லாம் செய்ய ஆட்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்க மனிதர்களுக்கு தெய்வம் எதற்காக? பணம் சம்பாதிக்கவா? பணம் உண்டாக்குவதே இவன் தானே. இவ்வாறு யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.